Sweety, Naughty, Crazy.
Sweety, naughty, crazy, you crazy அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்படி ஒரு படம். கதை என்னங்க, அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, மண்ணு திங்கிறத மனுஷன் தின்று போட்டுமே, திறந்தாப்புல கிடைச்சி மறந்தாப்புல போயிட்டேன், மாடு திங்கிறத மனுஷன் தின்னா என்ன, இதை மாதிரி சில விஷயங்கள். இதை என்ன எதுக்கு சொல்லுவாங்கன்னா, கிராமத்தில் வந்து தவறுதலாக சில உறவுகள் ஏற்பட்டுவிடும். இப்போ மனித உறவுகள் 30 32 உறவுகள் இருந்தால் கூட பாசிட்டிவ் உறவுகள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அது மாதிரி, நெகட்டிவ் உறவுகள் கொழுந்தியா நாத்தனார் அந்த மாதிரி சில விஷயங்கள். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இளைஞன் அவருடைய சாதாரண ஒரு பேச்சுலர் லைஃப்பில் சில தவறுகள் இல்லை, ஒரு நடந்து விடுகிறது. என்னவென்றால், ஒரு டீச்சர், ஒரு டியூஷன் டீச்சர், ஒரு கல்லூரி மாணவர், கணக்கு கற்று போகிற டீச்சர், அவர் கூட ஒரு உரசலில் ஒரு மேட்ரு ஓடிடுச்சு. இன்னொரு மாமிங்க அது ஏன் ஆன்டின்னு சொல்லுங்க, தெம்பு தைரியமாக வருகிறார்கள். ஆமாம், அவர் கூட நடந்து விடுகிறது. அவர் ஒரு கல்லூரி மாணவி, ஜூனியரு கிளாஸ்மேட்டு, அவரே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி டக்குன்னு போனாக்கா, இவர்கள் மேற்படி இடத்துல மேற்படி இருந்த இடத்துல பார்த்தவங்களா இருக்கிறார்கள். இவர்களுடைய உறவு தொடர்ந்ததா இல்லையா? இவருடைய கணவர் ஒரு மாமியார் மாமனார் வந்து தம்பிராமே கேட்க வேண்டாம், ஓவர் ஆக்டிங்னாலும் ரொம்ப ப்ரெசன்டேஷன் கொடுத்துருவார். இது போல் கொழுந்தியாளுடைய ஹஸ்பண்டு, கொழுந்தியானா மனைவியின் அக்காவின் ஹஸ்பண்டு நம்ம சத்தியன் பண்ணியிருக்கிறார். இது என்னாச்சுன்னா, இப்போ எல்லாம் டென்ஷனு. இதான் கதை. இதை வந்து எப்படி உணர்வுகள் பரிமாறப்பட்டது, இதை வெளியில் சொன்னாங்களா, சொல்ல முடியுமா, இதை தொடர்ந்தாங்களா இல்லையா, எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இது வந்து பண்பாடு, ஒரு கலாச்சாரம். என்னங்க பண்பாடு கலாச்சாரம்? ரஜினிகாந்த் அப்படி சிகரெட்டை தூக்கி போட்டார், ஆளாலும் போட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சா எல்லாம் போட ஆரம்பிச்சார் ரசிகர்லாம். அது ராகவேந்திரான்னு ஒரு படம் பண்ணார், பண்ண வேண்டியது தானே எல்லாம். அவர் சொன்னதை, அதான் மனிதர்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்தவர்களை எடுத்துக்கொள்வார்கள். ஆமாம், நீ கூட விஜய் போய் பார்க்க போகிறாங்கன்னா அவருடைய மனசில் நினைக்க, மக்களுடைய மனசில் நினைக்கிறது கிடைக்குங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது வேற கதை, அது அரசியல் போக வேணாம். இந்த படத்தில் என்னாச்சுன்னா, இதில் நிறைய பேர் நடிகர் தம்பிராமையிலேருந்து நம்ம ரவி மரியாவிலேருந்து எல்லாம் வரிசையாக பண்ணுறாங்க. ஒரு தெம்பு தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு மகளிராக என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இவங்க ஸ்ரீஜா சிறிதா பண்ணுறாங்க. அப்புறம் திரிகன் அவருடைய ஹீரோவாக மூணு பெண்களை கையாளக்கூடிய, தெம்பு தைரியமாக உள்ள மூணு பெண்களை கையாளக்கூடிய ஒரு தெம்பான இளைஞராக பணியாற்றுகிற சிறிதா கோஷ் வந்து அதை அந்த பெண் அந்த ஹீரோயினாக பண்ணுறாங்க. இதில் என்னாச்சுன்னா, எஸ்என் அருணகிரி மியூசிக்கு ஒரு காமெடி படத்துக்கு என்ன மியூசிக் தேவையோ அழகாக கொடுத்துருக்கிறாரு. டிஓபி வந்து விஜய் சி. அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த மலை பிரதேசத்தில் பின்புலம் இன்டீரியர் அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறாங்க. இதில் என்னாச்சுன்னா, இளைஞர் மட்டுமல்ல, மத்தியதர வயதினரும் தனக்கு கீழே தனது நெருங்கிய உறவு கூட வந்து செய்ய ஒரு தவறான உறவு என்பதை விட தவறுதலாக ஏற்பட்ட உறவை கண்டினியூ பண்ண விரும்புகிறார்கள். இவர் எல்லாரும் மனசுலையும் எல்லாமே இருக்குது. பாக்கியராஜ் சொல்லுவார், என்னுடைய படங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், ஆனால் தனித்தனியாக தான் பார்க்கணும். அப்படி ஒரு படம் இது வந்திருக்கு. தனியே போய் நம்புங்க, இந்த திரைப்படம் போகும்போது எல்லா வயதினரும் ப்ரெஸ் ஒன்று பண்ணுறாங்க. இதில் என்னென்னா, பத்திரிகையாளர்கள் மனசு விட்டு விழுந்து விழுந்து சிரித்தது இந்த படத்தை கண்கூடாக பார்த்தோம். மனசு ரிலாக்ஸேஷன், மனசே அமைதிப்படு, மகிழ்ச்சியாக இருன்னு சொன்னால் மகிழ்ச்சியாக தான் போகணும். இதை எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். டிவியில் வந்தால் பார்த்தாகணும், ஓடிடியில் வந்தால் பார்த்தாகணும். இருந்தாலும் தனித்தனியாக பார்க்கறனா கூட நண்பர்கள், இன்னும் சொல்ல போனால் ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்க்கக்கூடிய திரைப்படம். எல்லாரும் பார்க்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாழ்த்துக்கள்.
எவ்வளோ அது? ஆ? சார் பகரிங்க வார்டன்.
அதான்டா சார் சம்பத்து. துபாயில ஒட்டகத்தோட ஈஸியா மேய்ச்சிடலாம்டா. ஆனா உங்களை மேய்க்கிறது நான் சார் பார்க்கணும்ல.
எங்களுக்கே இங்க சரக்கு இல்ல, நடுவுல வேற இந்த தொல்லை.
ஓ அன்னைக்கு டேய் பாம்பு.